அதாவது அரசாங்கத்தில் வந்து இந்த நிர்வாகத்துறை, அதாவது என்னன்னா IAS ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ், அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து எப்படி இருக்கணும்னா, உண்மையாலுமே சம்பவம் நடந்தவுடன் என்ன நடந்தது அப்படிங்கிறத விசாரணை செஞ்சு ஒன்றுமே பண்ணல. ஏடிஜிபி வந்து அவர் டேவிசன் நினைக்கிற அவர் தான் பதில் சொல்றாரு. அந்த கேள்விக்கு வந்து டிஐஜி வந்திருந்தார், டிஜிபி டிஐஜி வந்திருந்தாரு. அந்த கேள்விக்கு அவர் வந்து உடனே பாதியிலே எந்திரிச்சு போயிடுறார். அப்படின்னா எவ்வளவு பொறுப்பற்ற தன்மையில் அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இதுல அரசியல் இப்போ முதலமைச்சர் அப்படின்னாலும் சரி, துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அமைச்சர் பெருமக்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு தான் அவர்கள் சொற்படி ஆடக்கூடிய பொம்மைகள் தான் நீங்க. ஆனா அதற்காக மனச்சாட்சியாவது கொஞ்சம் இருக்க வேண்டாம். அந்த அறிக்கையை சரியான முறையில் தேர்வு செய்து அந்த அறிக்கையை கோர்ட்டில் தாக்கல் செய்தால் மட்டும்தான் சிறந்த நிர்வாகத்தை அடுத்ததாவது என்ன ஃபியூச்சரில் நடக்கக்கூடிய சம்பவத்தில் கட்டுப்படும். உங்களுக்கு ஏற்கனவே பல சம்பவங்கள் நடந்திருக்குது, பல டிவிகேனுடைய பல மாநாடுகள் நடத்தி இருக்கிறாங்க. அந்த மாநாடுகளை பற்றி நீங்கள் உற்று நோக்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லா பேப்பர் நியூஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கிற போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா இந்த ஆய்வை சரியான முறையில் செஞ்சிருக்கணும். நீங்கள் அதை செய்ய தவறிட்டீங்க. அதே சமயத்தில் அவங்க ரெண்டு பேர் சஸ்பெண்ட் பண்ண பின்னாடி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், புது அதிகாரிகளை அமைத்திருக்க வேண்டும். அந்த அதிகாரிகளின் மூலமாக ஆய்வு செய்து அறிக்கையும் தயார் செய்து யாருக்கு கொடுத்துருக்கணும்? ஒன் மேன் கமிஷனுக்கு அவை கொடுத்துருக்கணும். அதெல்லாம் செய்யவே இல்லை. எல்லாருமே வந்து ஆளுகின்ற கட்சிக்கு பொம்மையாக, அதாவது தலையாட்டி பொம்மையாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விஜயுடைய கூட்டத்திற்கு வரக்கூடிய நபர்கள் யார்? ரசிகர்கள். அதாவது சினிமா மோகத்தில், சினிமா ஆசையில ஒரு கிராமத்தை சேர்ந்திருக்கக்கூடிய, நல்லா பார்த்துக்கணும், அங்க வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேருமே வந்து எல்லா யங்ஸ்டர்ஸ், எல்லா யங்ஸ்டர்ஸ் எப்படிங்க அப்படியே பைக்கில் அவர் போயிட்டு இருக்கிற பஸ்ஸை சேஸ் பண்ணி கூடவே போறான். எல்லாரும் ஜம்ப் பண்ணி எந்திரிச்சு வந்து வீட்டு மேலே ஏறுறாங்க. அதாவது எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி போஸ்ட் இருக்குல்ல, அந்த போஸ்ட்ல ஜம்ப் பண்ணி அதை பிடிச்சி மேலே வர்றாங்க. விஜயோட பஸ்ஸை வந்து கேட்ச் பண்ணி அவர் பஸ்ஸில் ஏறத்துக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இத்தனை விஷயங்கள் யாருக்கு தெரியும்? இந்த நிர்வாகத்திற்கு தெரியும். விஜய் ஒரு மாநாடு நடத்தினால் கண்டிப்பாக இவ்வளவு கூட்டங்கள் வரும், இவ்வாறு ரசிகர்கள் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? IAS ஆபீசர்ஸ், ஐபிஎஸ், அதாவது மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில நிர்வாகத்திற்கும் தெளிவாக தெரியும்.
சரி, அப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கணும்? அதற்கு உரிய சரியான இடங்களை பொதுமக்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையூறு இல்லாத இடமா சூஸ் பண்ணியிருக்கணும். சரி, அவங்க வந்து இப்போ ஒரு கேள்வி என்ன, பத்தாயிரம் பேருக்கு உண்டானதுதான் அப்படின்னு சொன்னாங்க. பத்தாயிரம் பேர் இதுக்கு முன்னாடி எத்தனாயிரம் பேருக்கு எழுதி எழுதி கொடுத்தாங்க? அவர் நடந்தின மாநாட்டுக்கு எவ்வளோ எழுதி கொடுத்தாங்க? என்ன ஐம்பது லட்சம் வரும்னு எழுதி கொடுத்தாங்களா? இது எல்லாமே வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். ஆனால் அவங்க பேப்பரை மாற்றினாலும் மாற்றிடுவாங்க, அது வேற. But maybe the changing the records and everything, but I am a doubting this way of approach and everything the government. அதனால தான் நான் பேசுறது. ஆனால் இது எல்லாமே பார்க்கல அப்படின்னு சொன்னால் என்ன அரசாங்கம் அது? நான் திராவிட கட்சியை நான் வந்து அதாவது அனை அதாவது வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறை சொல்லல. இத்தனை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்வாகம் என்பது இவ்வளவு பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன். நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். புரட்சி தமிழர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை நீங்க வந்து போய் பாருங்க. அன்னைக்கு நீங்க பார்த்தீங்க எடப்பாடியார் என்னைக்கு எண்பத்தொன்பதுல எம்எல்ஏவாகி பார்த்தீங்க. இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்கிறார்? அடுத்தது ஒரு பெரிய களத்தை சந்திப்பதற்கு நிறுத்துகிறார். அப்படின்னா எவ்வளவு அனுபவம் இருக்கு அவருக்கு. மக்களிடம் அவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல நான் முக்கியமாக அனைவருக்கும் சரியான ஒரு வார்த்தை, எல்லாருமே மனச்சாட்சியோட நல்ல உற்று பாருங்க, ஆழ்ந்த சிந்தனையோடு பாருங்க. எத்தனையோ பேர் பேட்டி கொடுத்துட்டாங்க, ரைட்டா? அந்த இடத்துல அவர் நடந்துகிட்டு இருந்த நிதானத்தை உற்று நோக்க வேண்டும். அதை அவர் பேசியிருக்க முடியும். இதே இரண்டு நாட்களுக்கு முன்னால மட்டும் இல்லை, கடந்த மாநாட்டில் கூட விஜய் வந்து புரட்சி தலைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மிகவும் ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருப்பார். இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த, இப்ப இன்னைக்கு நடந்த மீட்டிங்கில் கூட, நாமக்கல்ல நடந்த மீட்டிங் நினைக்கிற எதுலையோ நடந்தது கூட அம்மாவை பற்றி ஏதோ சொல்லியிருப்பார். ஆனா அவர் எடப்பாடியார் எப்படி பேசினார் தெரியுமா? தெளிவாக சொன்னார், இதை அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எப்படி குறை சொன்னார்னா, அது குறையாக சொன்னார், வருத்தத்துடன் சொன்னார். நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் சொன்னார வழிய அந்த கட்சியை வந்து உடனே வேற எந்த மாதிரி சொல்லல அவரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் குறிப்பிட்டு சொன்னது ஆம்புலன்ஸ் மேல இருந்து பார்த்தா அவர் வந்து இன்னைக்கு நூத்தி எழுபத்தி மூணு நூத்தி அறுபத்தி மூணு தொகுதின்னு நினைக்கிற எல்லா தொகுதிக்கும் போயிட்டு வந்துட்டாரு. மேல பஸ்ல இருந்து பார்த்தா என்ன நடக்குதுன்னு தெரியும்.
என்னென்ன சுற்றி பார்த்தா மக்கள் எல்லாம் எப்படி வராங்கன்னு தெரியும். அப்போ ஆம்புலன்ஸ் பற்றி விஜயே கேட்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு இதெல்லாம் உற்று நோக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது. அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் ஏன் சரியான முறையில் ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு கூட்டம் நடவதற்கு ஏதுவாக ஒன்று கொடுக்கல? அடுத்த ஒரு கேள்வி வரும் மக்கள், இதே முதலமைச்சர் வந்திருந்தார்னா நூறு அடிக்கு ஒரு போலீஸ், பெண் போலீஸ் முத நாளே வந்துருவாயா? நீங்க வேற, ரெண்டு நாளைக்கு முன்னாடி போலீஸ் அங்க பாதுகாப்புக்கு, இது பிரிட்ஜு இருக்கிற இடம், போற வர இடம். எனக்கு தெரிய ஈரோடு வந்திருந்தாரு, ஈரோடு வர்றாரு, கோயம்புத்தூர் இருந்து ஈரோடு வர அந்த பைபாஸ்ல எல்லா இடத்துலையும் போலீஸ். அந்த ரோடை பிளாக் பண்ணி சர்வீஸ் ரோட்ல தான் போனோம் எல்லாருமே. அவரு வர்றது அடுத்தது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு. ஆனா நீ அப்படி பண்ணியிருக்கிறீ, நீ அந்த அளவுக்கு பண்ண வேண்டாம். ஏன்னா you are the chief minister, you take for own, அது பாதுகாப்பு, அது ரைட், ஓகே. ஆனா ஒரு நடிகர், உலகம் பூராமே பாராட்டக்கூடிய ஒரு ரசிகன் மன்றத்தை வச்சிட்டு இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு நடிகர், நடிகராக மட்டும்தான் நான் பார்த்து சொல்றேன். இப்போ ஒரு நடிகர், ரசிகர் மன்றம் அதிகமாக இருக்கக்கூடிய நடிகர், ரசிகர்கள் வந்து வெறிபிடித்த மாதிரி இருக்கக்கூடிய நடிகர், அவர் மேல வந்து அவ்வளவு பாசமாகவும் அன்பா இருக்கக்கூடிய ஒரு நடிகர் கூட்டம் போடுறாரு. நாலு கூட்டத்தை பார்த்துட்ட, அப்படி பார்த்துட்டு கூட உன்னால், அதாவது உங்களால் ஒரு சரியான ஒரு பாதுகாப்பை மக்களுக்கு வழங்கி முடியல அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கத்தை எடப்பாடியார் பல முறை செயலற்ற அரசு என்று சொன்னதில் என்ன தவறு? மக்களும் பெரியோர்களும் இழிவாகவும் கேவலமாகவும் பத்து ரூபாய் பாலாஜி என்று சொல்வதில் என்ன தவறு? சரி, நீங்க இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு செயல்பாடுகளையும் கொண்டுகிட்டு வந்துட்டு ஒரு உங்க மகன் போற இடத்துலையும் சரி, அந்த திட்டங்களை உருவாக்கக்கூடிய இடத்துலையும் சரி, அதெல்லாம் போய் அந்த திட்டங்கள் கொண்டு வந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய இடத்துலையும் சரி, எவ்வளவு பாதுகாப்பு போட்டிருக்கிறீங்க. அங்க இருக்கிறவங்க நூறு பேர் தான், ரைட்டா? இரநூறு ரூபாய்க்கு கூட கூட்டம்னு சொல்லி இப்ப பேசுறாங்க, அது வேற, அது அதை பத்தி பேசவே வேண்டியதில்லை. ஆனா அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் பாதுகாப்பு எவ்வளவு பேர்த்த நீங்க போட்டிருக்கிறீங்க? ஆயிரம் பேர்த்துக்கு மேல போட்டிருப்பீங்க. ஆனா இங்க இருந்த போலீஸ் பாதுகாப்பு எவ்வளவு? அவர் சொல்றாரு, அந்த அதிகாரி சொல்றாரு ஐநூறு பேர் அப்படின்னு சொன்னது. இது அப்பட்டமான பொய். உண்மையாலுமே இருபத்தி ஐயாயிரம் பேரை பாதுகாப்பதற்கு ஐநூறு பேர் போதுமா?
சரி, கூட்டம் நடைபெற்ற இடத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய கடைகளை பாருங்க, வீடுகளை மேலையெல்லாம் நம்மால் தான் தாவி தாவி குரங்குகள் போல யங்ஸ்டர்ஸ் மேலே ஏறி குதிக்கிறான். அவனை எப்படி கட்டுப்படுத்துறது? அதற்கு என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள்? இது அத்தனையுமே யோசனை பண்ணியிருக்கும். அதே மாதிரி வந்து விஜய் மேல ஒரு சில குறைகள் வந்து சொல்ல முடியும். காரணம் என்ன, விஜய் வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுத்தார், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள் எல்லாம் வரக்கூடாதுன்னு கொடுத்துருக்கிறார். ஆனால் இதை விட விஜய்க்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளை என்ன பண்ணியிருக்கணும்னா அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருந்திருக்கணும். உள்ளே வருகின்ற பொழுதே இந்த இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் வரக்கூடாது, போஸ்ட் அடித்து எல்லாத்துக்கும் விளம்பரப்படுத்தியிருக்கணும், எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கணும். விஜயோட கட்சியில கட்டமைப்பு இல்லை, இப்போதோ வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார், மக்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆக என்ன நடக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, அரசாங்கம் எவ்வாறு நடைமுறை, அரசு அதிகாரிகள் எவ்வாறு ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விஷயமெல்லாம் வந்து முதலமைச்சருக்கு போறதே இல்லை. யார் நிர்வாகத்தை நடத்துறாங்கன்னே யாருக்கு தெரியல. எனக்கு தெரியணுமோ செந்தில் பாலாஜி தான் வந்து இப்போ வந்து முதலமைச்சராக வந்து செயல்படுறாரோ என்று ஒரு பயமாக இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து அந்த ஊரில் மிகப்பெரிய டான், கொங்கு மண்டலத்துடைய கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மிக ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த அவர் நடத்தக்கூடிய சதித்திட்டமாக இருக்குமோ என்று மக்கள் அனைவரும் கேள்விக்குறியாக மேலே மானத்தை தான் அண்ணாந்து பார்க்குறாங்க, அரசாங்கத்தை அண்ணாந்து பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கு. ஆகவே ஒரு சிறந்த ஒரு சமநிலையான ஒரு நிர்வாகத்தை தருவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசானது தவறிவிட்டது என்று தான் நாம் சொல்ல வேண்டும்.